உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பைபாஸ் பாலத்தில் கேட்ட சத்தம், கோணிப்பையில் துடித்த உயிர், தாயாக ஓடி வந்து விசாரித்த கலெக்டர், யார் அந்த கல்லஞ்சு பெற்றோர், துப்பு துலக்கும் போலீஸ். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வழியாக தர்மபுரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. இந்த நெடுஞ்சாலையில் கொம்பநாயக்கநல்லி என்ற இடத்தில் உள்ள தரைப்பாலத்திற்கடியில் கோணிப்பை ஒன்று மர்மமாக கிடந்துள்ளது. நீண்ட நேரமாக இருந்த அந்த கோணிப்பையில் குழந்தையின் அழுகுரல் இடைவிடாமல் கேட்டுள்ளது. இதை கவனித்த அவ்வழியாக சென்றவர்கள் அழுகுரல் கேட்ட கோணிப்பையை திறந்து பார்த்து அதிர்ந்து போயுள்ளனர். பிறந்து சில மணி நேரங்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிருக்கு போராடி கொண்டிருந்துள்ளது. இதையடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பாலக்கோடு காவல்துறையினர் குழந்தையை மீட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து பெண் குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து மருத்துவர்கள் கண்காணித்து வரும் நிலையில் பாலக்கோடு பகுதியில் வளர்ச்சி திட்ட பணிகளை ஆய்வு செய்ய சென்ற மாவட்ட ஆட்சியர் கி சாந்தி தகவல் அறிந்து பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு விரைந்தார். அங்கு மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் குழந்தையின் உடல்நலம் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் குழந்தைக்கு உரிய சிகிச்சை அளித்து குழந்தையை பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர்களுக்கு ஆட்சியர் அறிவுறுத்தினார். இதையடுத்து குழந்தைக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து தர்மபுரி அரசு மருத்துவமனையில் உள்ள தொட்டில் குழந்தைகள் மையத்திற்கு மருத்துவர்கள் அனுப்பி வைத்தனர். இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பாலக்கோடு போலீசார் பெண் குழந்தையை பாலத்திற்கு அடியில் வீசிச் சென்ற மர்ம நபர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையாக பாலக்கோடு மற்றும் தர்மபுரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கர்ப்பிணிகள் குறித்த விவரங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. மறுபுறம் பெண் குழந்தை மீட்கப்பட்ட தர்மபுரி ஓசூர் புதிய தேசிய நெடுஞ்சாலையின் கொம்பநாயக்கநல்லி பாலத்திற்கு அருகே உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. தர்மபுரி மாவட்டத்தில் கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்து பெண் குழந்தை என்றால் கருக்கலைப்பு செய்யும் கும்பல்கள் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் பிறந்து சில மணி நேரங்களேயான பச்சிளம் பெண் குழந்தையை பாலத்திற்கு அடியில் வீசி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.